எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அழகான சம்பவம் நடந்திருக்கு. ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர் ஒரு அக்கா இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ரோட்டில் வந்து ஒரு பணம் கிடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ஒட்டுமொத்த பணத்தையும் அந்த நகையை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அந்த உரிமையாளர்கிட்ட போய் கொடுத்தாங்க. அவங்களுக்காக மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து அரசாங்கம் கொடுத்தது, நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாங்க. எல்லாருமே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாராட்டினாங்க. பெரிய பெரிய வந்து அந்த லலிதா ஜுவல்லரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தங்கத்தை வந்து பரிசளித்தாங்க. ஓ, இவ்வளோ பெருசு 40 பவுன் நகைக்கு மேலேன்னு நினைக்கிறேன். அந்த அவ்வளோ நகையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த காலத்தில் இவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பேசினாங்க. அவருடைய ஹஸ்பண்டும் இதே மாதிரி வந்து ஒரு வாட்டி ரோட்டில் பணம் ஏதோ ஒன்று கிடக்கும்போது அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுத்துருக்காராம். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்ல மனசுக்காரங்க அவங்க அப்படிங்கும்பொழுது ஊரை சுத்தம் பண்ணுறவங்களோட மனசும் அவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பாராட்டி அவங்களுக்கு வந்து தங்கச்செயின் வந்து பரிசீலிச்சிருக்காரு. அதை தான் நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோவில் வந்து பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதே மாதிரி ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து யாசிம் நினைக்கிறேன், அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் பணம் கிடக்குன்னு சொல்லிட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுக்கும்போது போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கும்போது ரஜினி சாரை பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆசையாக சொல்லும்போது அந்த பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பாராட்டி அந்த பையன் வந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை நான் செய்கிறேன், ஏன்னா இந்த வயசுக்குள்ளே இவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அழகான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து ரஜினி சார் பண்ணார். ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. தங்கச்செயின் போட்டு வந்து பரிசீலிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவருடைய ரசிகனாக இருக்கிறதுக்கும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். பல அரசியல்வாதிகள் பண்ணுறது, புதுசாக அரசியல்வாதிகளாக வந்த பல பேர் செய்ய முடியாதது, செய்யாத விஷயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருந்துக்கிட்டே ரஜினி சார் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இது மாதிரி மனுஷங்களுக்குள்ளே நல்லவங்க இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பாராட்டுறது, அவங்கக்கிட்ட கூப்பிட்டு பேசணும். அவங்கக்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து ஆதரவற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடக்கம் செய்கிற பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தார். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூப்பிட்டு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பரிசளித்தார். அவர் வந்து பாராட்டினார். இப்படி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆஃப் ஸ்க்ரீனில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த மனசு தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ நாட்களாக ஒரு சூப்பர் ஸ்டாராக மட்டுமே இல்லாமல் ஒரு நல்ல மனிதராக வந்து மக்கள் மத்தியில் பார்க்கப்பட வைக்குது அப்படிங்கிறது என்னுடைய மிக ஆழமான ஒரு நம்பிக்கை. அவருடைய ரசிகனாக இருக்கிறோம். அவர் வந்து மேடையில் வந்து பேசுகிறார் அப்படின்னா அந்த பேச்சுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் வந்து மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக நெருங்கி போகுது, அவர் சொல்லுகின்ற அட்வைஸ் வந்து நம்மளால் ஏன் கடைபிடிக்க முடியுது அப்படின்னா அவர் அந்த அட்வைஸில் வாழ்க்கையில் பல வழிகளை வந்து சுமந்திருக்காரு. அந்த வழிகள் மற்றவங்க படக்கூடாதுன்னு நினச்சி அந்த அட்வைஸ் பண்ணுவார். அதுதான் வந்து அவருடைய மிக முக்கியமான விஷயமா நான் கருதுகிறேன். ரொம்ப அழகான ஒரு கேரக்டராகவும் நான் பார்க்குறேன். தன் வாழ்க்கையில் அவர் வந்து சிகரெட் பழக்கமாக இருக்கட்டும், மது பழக்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நான் என் வாழ்க்கையில் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அதை நீங்கள் யாரும் அனுபவிக்கக்கூடாது. அது மூலமாக எவ்வளோ தூரம் பாதிப்பு வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்லுவார். அதே மாதிரி சின்ன வயசில் நான் என்னென்ன விஷயங்கள் கஷ்டப்பட்டேன், எந்த கஷ்டத்தை தாண்டி நான் முன்னேறி வந்தேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் மோட்டிவேட் பண்ணுவார். ஸோ அதுதான் அவருடைய லைஃப்பில் இவ்வளோ பெரிய அளவுக்கு அவர் அந்தஸ்தில் இருக்கிறதுக்கு உண்டான காரணம், மரியாதையோடு இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். இந்த ஒரு சம்பவம் வந்து அந்த அக்காவுடைய மனசுக்குள்ளே மிக ஆழமாக பதிஞ்சிருக்கும். நம்ம திரையில் பார்த்த ஒரு சூப்பர் ஸ்டாரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நேரில் பார்க்கும்போது அவங்களுடைய மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் வந்து அவங்களுடைய முகத்தில் இருக்கிற அந்த பெருமிதத்தை பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய நல்ல உள்ளங்கள் நம்மளுக்குள்ளே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் கூட மனிதாபிமானமும் மனிதமும் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான உதாரணம் தான் இந்த அக்கா, அவருடைய கணவர், அவங்க எல்லாருமே. ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழையோட சிரிப்பில் இறைவனை காண்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத விட எல்லாத்துக்குமே அது வந்து உணர முடிகிறது. ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் எல்லாத்துக்குமே இருக்கும். பட் ஆனால் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த நல்லது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்து அழிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தில் வந்து ஒரு பணம் கிடைக்குது, அது அதிர்ஷ்டமோ விபத்தோ அப்படி ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அப்போ கூட மனம் வந்து சலனப்படாமல் அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த குணம் வந்து பணம் படைச்சவங்ககிட்ட இருக்கிறத விட ஏழைகள்கிட்ட இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஒரு பணம், இந்த ஒரு வசதி மட்டும் நம்ம லைஃப்பில் கிடச்சிட்டா நம்ம எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்போம். பட் ஆனால் அது கிடைச்சும் அது நமக்கு வேணாம் அப்படின்னு தூக்கி போடுற மனசு இருக்குல்ல, அந்த மனசு பேர் தாங்க கடவுள். அதெல்லாம் பார்க்கும்போது தான் கடவுள் அப்படிங்கிறதும் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வருது. நம்ம விட ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி நம்மளை வந்து இயக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. தலைவர் அவர்களுடைய இந்த ஒரு வாழ்த்துக்களையும் இந்த ஒரு பரிசளிப்பை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஒரு ரசிகனாக. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம்.